Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ஒரு சூப்பர் சாஃப்டான கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சிருக்கேன். இது வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை இந்த மாதிரி உடச்சி வந்து வச்சிருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போ நல்லா கரைஞ்சி விட்டு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாயை வந்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க, இல்லைன்னு கரிஞ்சிரும். நல்லா வந்து வறுத்து விட்டு போகிறோம். எள்ளு சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வாசனை வர அளவுக்கு கரிஞ்சிடாமல் நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நான் வாசனை அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கரிஞ்சிரும். இப்போ எடுத்து வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி எள்ளு பாசி பருப்புலாம் கொழுக்கட்டை சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா வாசனை அளவுக்கு வந்துச்சு, நல்ல கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்த போது இப்போ இதையும் எடுத்து ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் காய்ச்சி வச்சிருக்க வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு மூணு ஏலக்காய் தட்டி வந்து வச்சிருக்க, அதை சேர்த்துப்போம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ அதே வெல்லத்தில் ஒரு கப் அளவுக்கு தேங்காவை துருவி வந்து வச்சிருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் இந்த மாதிரி துருவியும் போடலாம், சின்ன சின்னதாக வெட்டியும் போடலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற எள்ளையும் பாசி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது நல்ல வாசமாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவு வெல்லம் கரெக்டான இனிப்பில் வந்துருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதில் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கெட்டியாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வேக வச்சதுக்கப்புறம் ரொம்ப ஹார்டாக ரொம்ப லப்பர் மாதிரியாக இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் தான் கொஞ்சம் சாஃப்டாக வந்துருக்கும். எவ்வளோ நேரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக வந்து ஆகாது. பாருங்கள், திக்காக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. நல்லா வெது வெதுப்பான சூடுக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நெய் ஏதாவது தடவிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து பிடிச்சு எடுத்துப்போம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லைட்டாக உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கலாம்.
நீங்கள் வந்து ரொம்ப சின்னதாக வேணுமா கொஞ்சம் பெருசாக வேணுமான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி சைஸில் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். இதே போல் நம்ம எல்லாத்தையும் வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து பிடிச்சி வந்து வச்சாச்சு. இட்லி சட்டியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. எவ்வளோ நேரம் ஆனாலுமே அந்த ஹார்டாகவோ லப்பர் மாதிரியும் ஆகாது. ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எள்ளும் பாசிப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப வாசமாகவும் இருக்கும். கொஞ்சமாக எடுத்துருக்கறனால ஒரே பேட்சில் எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் கீழ் தட்டு மேல் ரெண்டு தட்டுலையும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசி சின்னது. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வந்து மூடி போட்டுடலாம். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சிட்டாலும் ரப்பர் மாதிரி ஆயிடும். ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. இப்போ நல்லா வெந்திருக்கும். திறந்து பார்க்கலாம். இப்போ சூப்பராகவே வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலுமே ஹார்டாக ஆகாது, லப்பர் மாதிரி ஆகாது, செம்ம சாஃப்டாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. திருப்பி திருப்பி செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.